கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேடல்கள் பல கொண்ட மாந்தர்கள் எல்லாம் வேள்விகள் பல செய்து வெற்றியை தொட்டோரே. தேடல்கள் பல கொண்ட மாந்தர்கள் எல்லாம் வேள்விகள் பல செய்து வெற்றியை தொட்டோரே. நீண்டிடாத வாழ்க்கையில் நிலையாது எதுவும், நீண்டிடாத வாழ்க்கையில் நிலையாது எதுவும், மறையாது என்றும் நல்கிய நல்லவை. நிலையாத காலத்தில் நிலைக்கும் கவிதைகளோடு இன்றும் கவிதைகளுக்கான களம் கவிதைச் சாரல் உங்களுக்காக உங்கள் கவிதைகளோடு காற்றலையில் கலக்க காத்திருக்கின்றது. கவிதைச்சாரல் நிகழ்ச்சியில் உங்கள் கவிதைகளும் ஒளிபரப்பாக வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை அனுப்பி வைக்கலாம். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்பாக்கும் வாய்ப்பினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலில் தெளிவாக பதிவு செய்து எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்து வைத்தால் உங்களுடைய கவிதைகளை உங்கள் குரலிலேயே நாங்கள் ஒளிபரப்பு செய்வோம். அதே போல எழுத்தாளர் அறிமுகம் பகுதியிலும் நூல் அறிமுகம் பகுதியிலும் உங்கள் ஆக்கங்கள் இடம்பெற வேண்டும் என்றால் உங்களை பற்றிய தகவல்களையும் உங்கள் நூல்களை பற்றிய தகவல்களையும் எங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைக்கலாம். கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் உங்கள் கவிதைகளுக்கான களத்தை தருகின்றது. இன்று இலக்கிய தகவல் பகுதியில் கலீல் ஜிப்ரான் பற்றிய தகவல்களை வழங்கவிருக்கின்றோம். இவர் உலக புகழ் பெற்ற அரபு கவிஞர், தத்துவ ஞானி, ஓவியரும் கூட. கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவர். அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தீர்க்கதரிசி என்ற வசன கவிதை நூல் இருபதாம் நூற்றாண்டில் மிக முக்கியமான ஆன்மீக நூலாக கருதப்படுகிறது. கலீல் ஜிப்ரானின் படைப்புகள் அறியப்பட்ட அளவிற்கு கலீல் ஜிப்ரானின் வாழ்க்கை பற்றி பெரிதாக எதுவும் சொல்லப்படவில்லை. அதை நிவர்த்தி செய்யும் வகையில் அவரின் நெருங்கிய நண்பரும் கவிஞருமாகிய மீகாயில் நைமி முன்வந்தார். அவர் அரபு மொழி எழுத்தாளர். சுமார் முப்பது ஆண்டுகள் கலீல் ஜிப்ரானின் நெருங்கிய நண்பராக இவர் இருந்தார். அரபு இலக்கியத்தை சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்ல இவர்கள் இருவரும் சேர்ந்து உழைத்தார்கள். கலீல் ஜிப்ரான் தனக்கே உருவான ஒரு உலகில் வாழ்ந்து வந்தவர் என அவருடைய நூலில் எழுதப்பட்டுள்ளது. கலீல் ஜிப்ரான் எழுதிய நூல்களாவன The Prophet, Sand and Firm, The Madam, The Fortuner, Jesus the Son of Man ஆகிய நூல்கள் கலீல் ஜிப்ரான் எழுதிய நூல்களாகும்.
முத்தமிழ் மொழியவே முன்வந்த கவிகளை எடுத்து அடுத்ததாக கவிதைச் சாரலுக்கு நேயர்கள் அனுப்பிய கவிதைகள் ஒளிபரப்பாக காத்திருக்கின்றது. தனித்த பாதையில் பயணம் நல்லதல்ல, பிரிந்த செருப்பு கூட உதவாது யாருக்கும். சேர்ந்திருக்கும் குடும்பத்தில் நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஏது தட்டுப்பாடு. முதல் கவிதையினை தனது குரலிலேயே நமக்கு வழங்குகின்றார் பமுனுபொல ஷாஃபிகான்.
கருப்புத்தலை ஒற்றை தீக்குச்சியே, கருப்புத்தலை ஒற்றை தீக்குச்சியே, உன் நெருப்புத்தலை உரசிட தீப்பந்தம், உன் நெருப்புத்தலை உரசிட தீப்பந்தம். தூரமானால் உறவுகள் வளராது, தூரமானால் உறவுகள் வளராது. ஒன்றோடு ஒன்று சேருவதே புது சொந்தம். விரல்களின் கூட்டமைப்பே கரம், விரல்களின் கூட்டமைப்பே கரம். இருகை சேரவே தாளமே வரம். ஒற்றை பயணம் ஒன்றுமில்லை, ஒற்றை பயணம் ஒன்றுமில்லை. ஒற்றுமை பயணம் எறும்புகளின் ஊர்வலம். தனிமரம் தலைகுனியும், தனிமரம் தலைகுனியும். காடுகள் கன்று காற்றும் பனியும். யானையை அடக்க ஐம்பது கொசுக்கள், சிங்கத்தையும் அடக்கலாம் ஆறேழு பசுக்கள். தனியாய் வாழ்ந்தால் இரும்பும் துரும்பு, தனியாய் வாழ்ந்தால் இரும்பும் துரும்பு. குருதியும் ஓட தேவைதான் நரம்பு. வேளாண்மை வாழ காவலே வரம்பு, வேளாண்மை வாழ காவலே வரம்பு. குருவின் ஆறாவது விரலாய் கையோடு பிரம்பு. ஆதமை படைத்ததும் ஹவ்வாவை இணைத்ததும் பெருக்கல் கணிதம். ஆதமை படைத்ததும் ஹவ்வாவை இணைத்ததும் பெருக்கல் கணிதம். ஒற்றை சொல் ஆண்டவன் மட்டும், ஒற்றை சொல் ஆண்டவன் மட்டும். ஒன்றுக்கு பக்கத்தில் பூச்சியம் பெருமதி, குடும்பங்கள் சேர்வதே வெகுமதி. ஒரு சில் வண்டி பயனில்லை பயணமும் இல்லை, ஒரு சில் வண்டி பயனில்லை பயணமும் இல்லை. கூடி வாழ கோடி நன்மை, ஓரமாகட்டும் ஒருமை, ஓங்கி வாழட்டும் பன்மை.
வெற்று கண்ணுக்கு தோன்றும் எதுவும் உண்மையென்றாவதில்லை. உள்ளிருக்கும் வழிகளை நீர்த்துளிகள்தான் தீர்த்து வைக்கும். புன்னகைத்த முகம் மட்டும் தெரியும் எவருக்கும் உள்ளிருக்கும் வழிகள் ஏனோ தெரிவதில்லை. அடுத்ததாக கவிதைச்சாரல் நிகழ்ச்சியில் தியத்தலாவ எச் எஃப் ரிஸ்னாவின் கவிதை ஒலிபரப்பாகவிருக்கின்றது. நான் கட்டமைத்திருக்கும் என் சுதந்திர எல்லைக்குள் அத்துமீறல்கள் பல வந்து போவதுண்டு. பேனையின் மைத்துளி தீர்ந்து போவதற்கு முன் என் மனவோட்டங்களோடு முன்னோட்டம் செய்ய வேண்டும். முகபாவனை கொண்டு என்னை அறிந்திட துடிக்கும் உங்களுக்கு ஒன்று சொல்கின்றேன். முகபாவனை கண்டு என்னை அறிய துடிக்கும் உங்களுக்கு ஒன்று சொல்கின்றேன். உங்கள் கற்பனைக்குள் வர முடியாத ஒரு கதாபாத்திரம் நான். என்னோடு நான் மட்டும் தனித்திருக்கும் பொழுதுகள் யாவும் புது புது விதிகளை செய்து கற்றுக்கொண்டவள் நான். என்னோடு நான் தனித்திருக்கும் பொழுதுகள் யாவும் புது புது விதிகளை செய்து கற்றுக்கொள்பவள் நான். என்னை முட்டாளாக கருதும் சிலரிடம் அடிமுட்டாள் போல் நடந்து கொள்ளும் தன்மை என்னுடையது. யாருக்கும் என்னை நான் நிரூபிக்க முயல்வதில்லை. யாருக்கும் என்னை நான் நிரூபிக்க முயல்வதில்லை. நான் நல்லவளா கெட்டவளா என்று அனுமானம் செய்ய முடியாதபடி அவர்களுக்கேற்ப நடந்து கொள்ளும் கண்ணாடி போன்றது என் நடத்தை. நான் நல்லவளா கெட்டவளா என்று அனுமானம் செய்ய முடியாதபடி அவரவர்க்கேற்ப நடந்து கொள்ளும் கண்ணாடி போன்றது என் நடத்தை. வீறு கொண்ட வீரமங்கையாக என்னை ஒருபோதும் பீற்றிக் கொண்டதில்லை. விழுந்துவிடும் சந்தர்ப்பங்களில் எழுவேனே தவிர இதுதான் விதி என்று என்னை நான் பொய்யாக தேற்றிக் கொண்டதில்லை. விழுந்துவிடும் சந்தர்ப்பங்களில் எழுவேனே தவிர இதுதான் விதி என என்னை நான் பொய்யாக தேற்றிக் கொண்டதுமில்லை. மீண்டும் சொல்கின்றேன், உங்கள் கற்பனைக்குள் வர முடியாத ஒரு கதாபாத்திரம் நான். மீண்டும் சொல்கிறேன், உங்கள் கற்பனைக்குள் வர முடியாத ஒரு கதாபாத்திரம் நான். அது தியதலாவ எச் எஃப் ரிஸ்னா அனுப்பிய கவிதை. ஆயிரம் அர்த்தம் அமைதியில் கொள்ளும், அடங்கா மனதையும் கட்டி வைக்கும், தாயுமாய் செய்யுமாய் தவிப்பை தன்னுள் அடக்கும் பெண்மையின் மகிமை யாருக்குத்தான் புரியும். இந்த கவிதையினை எமக்கு அனுப்பியிருக்கின்றார் ரமீசா யாசின். குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
பெண் எதிர்த்து பேச சக்தி இருந்தும் அமைதி காக்கின்றாள். இல்லமதில் அமைதி தேவை என்பதால் உண்மை அழியாது, உண்மை கசக்கும். உயிரோட்டமான வாழ்க்கை மனிதருக்கு அவசியம். பிள்ளைகளின் நலனுக்காக பேரானந்தம் நிகழ அவள் குற்றுயிராய் உள்ளத்து சுமையோடு. எத்தனையோ அலங்காரம் வீட்டில் அழகழகாய், அவள் உள்ளமோ தீயோடுள்ள சுடுகாடாய். பெண்ணே, நீ சுமை தாங்கி உன்னை சுமப்பது நீயே. உயிரோடு நீ இருப்பதாய் இருமாந்து கொள். நீ வாங்கும் சொல்லம்பில் இறந்து விட்டாய்.
ஒவ்வொரு பெண்ணும் தைரியசாலி. உன் உறுதி பிரசவத்தில் மட்டும் பிரதிபலிக்கும். பூமி தாயாய் நீ இருந்தாலும் உன் அருமை தெரியாமல் மிதிக்கும் மக்களை எண்ணி வெடிக்காதே பூகம்பமாய். வெடித்தாலும் குற்றம் சொல்வார்கள் மிதித்தவர்கள். நன்மைகள் கோடி செய்தாலும் பெண்ணை குற்றம் சொல்லி பழகிவிட்டார்கள். இயல்நிலை மாறாது. பிள்ளைகள் தவறு செய்தாலும் தாயின் வளர்ப்பு சரியில்லை என்பார்கள். இடி பெண்ணிற்கே அவள் மத்தளம் போலும்.
வாரி கொடுக்கப்படும் அடிகளும் தூக்கி போடப்படும் புழுதிகளும் எம்மீதானாலும் தூக்கி வீசிவிட்டு நகர்ந்து செல். பாதைகள் அவர்களுக்கானது மட்டுமல்ல, உனக்கானதும் தான். நகர்ந்து செல். புழுதிகளும் தூசுகளும் தானாக கடந்துவிடும். புழுதிகளும் தூசுகளும் தானாக கடந்துவிடும். இந்த கவிதையினை எமக்கு தந்திருக்கின்றார்
காரையன் கதன்.
குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
அணைத்து போட்ட குரக்கொள்ளி கட்டையில் வடிந்து கிடக்கிறது இரவுகளில் கதைத்த மிச்சங்கள். அடி தெரியாத வழியில் அவ்வப்போது ஊடுருவி மீண்ட கதையை அங்கொன்றும் இங்கொன்றுமாக நட்டு வைக்கிறேன். மரவள்ளி துளிர் சுண்டலில் மகிழ்ந்த என் கிராமத்து சுடுசோற்றில் உண்டு களைத்த வாசம் உபதேசம் இல்லாமலே உயிரோடிப் போனது. விதைப்பும் அறுவடையும் காலமாகிய எண்ணிக்கையில் சுழன்று போன சூழில் மீதமாய் எஞ்சிய பக்கத்தில் அவ்வப்போது ஒரு மின்மினி பூச்சி ஒளி கொடுத்து என்னை உருவாக்கி நிற்க நீதிபதிகள் மட்டுமே நிறைந்த கவிதை தெருவில் நடந்து திரிகிறேன் புழுதி படிந்த சொற்களுடன்.
முதிர்கண்ணிகளை பாடியவர் பலருண்டு, முதிர் கண்ணன்களை பாடியவர் யாருண்டு? இப்படி ஒரு கேள்வியோடு கவிதையினை தர வருகின்றார் முகவரி கவிஞர் S N S Rizli Samsad.
எதை பாடுவேன்? பாடுபொருள் பல இருக்க நாடு வளம் தான் செழிக்க காடுகடல் கொந்தளிக்க பாடுபொருள் எதை எடுப்பேன்? கூடி வாழ்ந்த வாழ்வதனை மாடி வீட்டில் தொலைத்து விட்டு வாடி நிற்கும் சோகம் அதை தேடி தேடி பாடிடவா? ஓடி ஆடி ஓய்வெடுத்தோம், ஓட ஓட நோய் படுத்தோம், நாடி நரம்பும் இயந்திரமாய் போன கதை நான் இங்கு பாடிடவா? வேலைக்கு உணவருந்தி சேவைக்கு சென்றிருந்தோம் அந்நாளில், வேலைக்கு உணவருந்தி சேவைக்கு சென்றிருந்தோம் அந்நாளில், இன்று ஒரு வேளை சாப்பிடவே வேலை தேடும் சோகம் அதை எப்பொருள் கொண்டு பாடிடுவேன்? இன்று ஒரு வேளை சாப்பிடவே வேலை தேடும் சோகம் அதை எப்பொருள் கொண்டு பாடிடுவேன்?
சம்பளமும் வருகிறது தான் சாம்பலும் மீதமில்லை, அடுப்படி சோகமதை அகப்பையோடு பாடிடவா. சம்பளமும் வருகிறது தான் சாம்பலும் மீதமில்லை, அடுப்படி சோகமதை அகப்பையோடு பாடிடவா. வீழ்ந்து விட்டால் எழ முடியும், பிறர் வீழ்த்து விட்டு இகழ்ந்து நிற்பர், இக்கதையை பாடிடவா. வீழ்ந்து விட்டால் எழ முடியும், பிறர் வீழ்த்து விட்டு இகழ்ந்து நிற்பர், இக்கதையை பாடிடவா. ஆசியாவின் ஆச்சரியம் என்ன அண்ணார்ந்து பார்க்கின்றோம், ஆயிஷாவின் ஓலைக்குடில் ஒழுகுவதை தான் மறந்து. ஆசியாவின் ஆச்சரியம் என்ன அண்ணார்ந்து பார்க்கின்றோம், ஆயிஷாவின் ஓலைக்குடில் ஒழுகுவதை தான் மறந்து. முதிர் கன்னி நிலை பாடியவர் பலருண்டு, முதிர் கண்ணன் நிலை பாடியவர் யாரும் உண்டோ. முதிர் கன்னி நிலை பாடியவர் பலருண்டு, முதிர் கண்ணன் நிலை பாடியவர் யாரும் உண்டோ. பாடிடத்தான் ஆசையுண்டு பாடுபொருள் பல கொண்டு, நாடி வந்த பலரும் உண்டு பாடுபொருள் பல கண்டு.
கட்டுக்கடங்கா காட்டுக்குதிரை கண்கள் மூடியும் உள்ளே நுழையும், கால்கள் செல்லா இடங்கள் யாவும் இமைக்கும் பொழுதில் முன்னே நிறுத்தும், ஆசைக்கெல்லாம் இறக்கை தந்து அண்டம் முழுதும் ஆட்சி செய்யும், கவிஞன் நெஞ்சில் மையல் கொடுக்கும் காரிருள் ஆக கவிதை பொழியும். அடக்கம் இல்லா கற்பனை கொண்டவர் அண்டம் முழுவதையும் ஆட்டி படைப்பர். அப்படியாக ஆட்டி படைக்கும் கற்பனைகளை கவிதைகளாக மாற்றி கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைக்கலாம். உங்கள் கவிதைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. மீண்டும் உங்கள் கவிதைகளோடு கவிதை சாரல் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.